அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், நான் இன்றைக்கி படையான் எப்படி போடுறேங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது வடகம்னு சொல்லுவாங்க, வத்தல்னு சொல்லுவாங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 2 கிலோ மாவு பச்சரிசி எடுத்திருக்கேன். இதை 2 படின்னு சொல்லுவாங்க. இதை 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம கிரைண்டரில் இதை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். 1/4 கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். 100 பச்சை மிளகாய், 3 இன்ச்சு சைஸுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக நம்ம இதை எல்லாத்தையும் கட் பண்ணிக்க போகிறோம். ஜவ்வரிசி 180 எடுத்துகிட்டு ஊற வச்சுருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, வெங்காயம் மூணையும் நான் பிளெண்டரில் போட்டு பொடியாக கட் பண்ணி வச்சுட்டேன். ஊற வச்ச ஜவ்வரிசியை மிக்சி கப்பில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி மாவை நான் நைட்டே அரைச்சிட்டேன். இதை நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். காலையில் எடுத்து நம்ம கூழ் காய்ச்சறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சு. தண்ணி அளந்து ஊற்றிருக்கேன். எந்த அளவுக்கு நான் மாவு எடுத்திருக்கேனோ அந்த சட்டியால் 5 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த சட்டியால் 5 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். நீங்கள் குடிச்சு டேஸ்ட் பண்ணிவிட்டு மறுபடி வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ மாவு அதில் ஊற்றி கிண்டிட்ட வேண்டியதான். மாவு ஊற்றுனதுக்கப்புறம் டக்குன்னு அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. நல்லா தண்ணியில் மிக்ஸ் ஆகிற வரையும் நல்லா கிண்டிகிட்டு இருக்கணும். நல்லா கிண்டிட்டு நம்ம அரைச்சி வச்ச ஜவ்வரிசியும் இதிலே சேர்த்துட்டு நல்லா கிண்டிக்கலாம். இது நான் 5 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் நீல முறுக்கு வத்தை இருக்குல்ல, அதாக இருந்தாக்கா ஒரு பங்கு தண்ணி கம்மியாக சேர்த்துட்டு கூழ் கிண்டிக்க வேண்டியதான். கூழ் கிண்டி முடிச்சுட்டு லாஸ்ட்டாக அதுக்கு நீங்கள் அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு ஜீரகம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா முறுக்கு வத்தல் நம்ம இதிலே போட்டுடலாம். இப்போ அதுக்கு கூட ப்ளைனாக பிடிக்காதவங்க கொஞ்சம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு நம்ம ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி எது வேணால் அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா கிண்டிகிட்ருக்கேன் நான் கூழ். நம்ம இப்போ கிரைண்டரில் அரைச்சி போடுறோம். இது எல்லாமே மிஷினில் கொடுத்து நம்ம இடித்து வச்சுக்கலாம் மாவை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சி வச்சுக்கிட்டு சட்டியில் தண்ணி அளந்து ஊற்றி நம்ம பண்ணணும். இல்லை கழுவி காய வச்சு அரைச்சி வச்சுக்கலாம் மாவை. இப்போ பபிள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ விறகெல்லாம் எடுத்துட்டு தம் போட்டுற வேண்டியதான். இப்போ விறகெல்லாம் களைச்சிட்டு மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி வந்துடும். நான் அந்த கூழை 2 ஏனத்துக்கு மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு இந்த வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி அரைச்சி வச்சதை 2ஆக டிவைட் பண்ணி 2 ஏனத்துலேயும் நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஓரளவு சூடு இருக்கும் போதே போட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி கிள்ளி வைக்கிறோம். உங்களுக்கு இதை விட திக்காக வேணும்னா நீங்கள் 4 பங்கு தண்ணி சேர்த்திங்கன்னா சரியாக இருக்கும். கொஞ்சம் அழுத்தமாக இருக்குங்கிறதுனால நான் 5 பங்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பூண்டு ஃப்ளேவர் வேணும்னா இந்த டயத்தில் நீங்கள் இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் மிக்ஸ் பண்ண மாதிரி நீங்கள் பூண்டு அரைச்சி அதில் சேர்த்து இந்த மாதிரி கிள்ளி வச்சிடலாம். அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெயில் வர்றதுக்கு முன்னாடி இதே மாதிரி எல்லாத்துலேயும் போட்டு முடித்தாச்சு. நேற்று நைட்டு அப்படியே கொடியில் மடித்து போட்டாச்சு. காலையில் எடுத்து காய வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு 12 மணி வரையும் காய வச்சுட்டு அப்புறம் தண்ணி தெளித்து எடுத்துக்க வேண்டியதான். இதை அப்படியே மதியம் வரையும் காய வச்சிடலாம் நம்ம. இப்போ தண்ணி தெளித்து துணியிலேருந்து எடுத்து இந்த மாதிரி காய வச்சாச்சு. வத்தை போட்ட அன்னையிலேருந்து 3 நாள் காய வச்சதுக்கப்புறம் நம்மளுடைய படையான் ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதான். இப்போ நம்ம போட்ட படையான் எப்படி வந்திருக்குன்னு வறுத்து பார்த்துடலாம். முறுக்கு வத்தலுக்கு வந்து ஒரு பங்கு தண்ணி குறைச்சிக்கணும். நீங்கள் இறக்கி வச்சுட்டு சீரகம் போட்டுக்கணும். மற்றபடி கூழ் கிண்டுறது எல்லாம் இதே மாதிரி தான். இதில் வந்து பச்சை மிளகா இஞ்சி எல்லாம் நைஸாக அரைச்சி போட்டிருக்கு ஃப்ளேவருக்காக. உங்களுக்கு ஃப்ளேவர் ஒன்றும் தேவையில்லைன்னா நீங்கள் வெறும் ஜீரகம் மட்டும் போட்டுக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இது வறுத்தாச்சு. இப்போது கிள்ளு படையான் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். நல்லா பொரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு. இதை விட உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணும்னா ஒரு படி தண்ணி கம்மியாக ஊற்றிக்கங்க, ஒரு பங்கு. நான் கொஞ்சம் மற்ற வேலைகள்லாம் இருந்ததுனால இது லேட்டாக ஆகிடுச்சு போடுறதுக்கு. நீங்கள் எல்லோரும் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் எப்படி போட்டேங்கிறது தான் நான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். போடாதவங்க இருந்தீங்கன்னா போட்டு பார்த்துட்டு ஃபீட்பேக் பண்ணுங்கள். அவ்வளோதான், கிள்ளு படையான் ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.